இப்போ இதெல்லாம் வந்து வைத்தியம் சொல்லித்தரக்காகலாம் சொல்ல, வைத்தியர் கற்றுக்கிட்டு திறம்பட வைத்தியம் பண்ணால் சரி, சம்சாரி அறிவு வளர்த்துக்கிட்டான்னா சரி. இதெல்லாம் எங்கே போய் முடியும்னு பாருங்கள். இது எல்லாமே யோகத்துக்கு தான்.
யோகத்தை.
எந்த விஷயமும் வந்து சம்சாரிக்கு இதெல்லாம் இல்லை. அவங்க செஞ்சால் சந்தோஷம், நல்லா இருந்தால் சரி. ஆனால் இதெல்லாம் யோகத்துக்கு தான். எப்படி முடியும்னு பாருங்கள். முன்னாடி சஸ்பென்ஸ் உடச்சுனா நல்லா இருக்காது.
சரிங்க சார்.
சரி, இப்போது இதுக்கு மூலத்துக்கு.
மூலம் சார்.
இப்போ மூல வியாதின்னா ஃபைல்ஸா?
ம். ஆமாம் சார்.
piles. சரி, ஃபைல்ஸுக்கு கீழே எரியும், அபான வாசல் எரியும்.
ம். ம்.
எரியுதுன்னா ஒரு பொருள் எப்போ எரியும்? அங்கே தண்ணி ஊற்றுனா எரியுமா?
நெருப்பு,
உஷ்ணம் ஜாஸ்தியாக இருக்கும்.
சூடு வச்சா எரியும்.
தேய்.
இப்போ அங்கே தேய் போச்சு, தேய்க்கு மேலே என்ன பூதம் இருக்கும்?
ம்.
வாயு,
வாயு. ம்.
அதுக்கு மேலே ஆகாயம், அதுக்கு மேலே, அதுக்கு மேலே
ஆகாயம். பிருத்திவி வந்துருமா? நீர்.
ஆப்பு,
ம்.
அப்போ இப்படி வந்துடும். இப்படி தான் உடம்பு இருக்கும். இப்படி தேயுன்னா இப்போ கேட்குறதுக்கு பதில் வரணும்.
ம். ம்.
சரி, பிருத்திவி தேயும், மண் இருக்குது.
ம்.
தேயுன்னா சூடு இல்லையா?
ம்.
சூரிய வெளிச்சம் மண்ணில் பட்டுட்டே இருக்குது, என்ன ஆகும்?
தீஞ்சு போயிடும்,
வெடிக்கும். பாலமரம் வெடிக்கும்.
வெடிக்கும். சரி, அதுக்கப்புறம் என்ன ஆகும்?
வெடிக்கும்.
அதில் உஷ்ண காற்று மேலே போயிடும்.
அதுலேருந்து காற்று உற்பத்தியாக மேலே போகும் இல்லையா?
காற்று மேலே மேலே போகும். ம்.
இதை நான் சொல்கிறது பூரா முகத்தோற்றத்தோடு ஒப்பிடணும். அவன் முகத்தை பார்த்து வியாதியை கண்டுபிடிக்கணும், அவனுடைய பஞ்சபூத நிலையை தீர்மானிக்கணும்.
ம். ஓ.
இதுதான், அதுக்கு தான் இதெல்லாம்.
ம்.
இப்போது இங்கே சூடுபடுது, இதுலேருந்து உற்பத்தி ஆகிற வாயு வந்து இங்கே போகுது.
ம். ம். ம்.
போச்சுன்னா என்ன வாயுவாக போகுங்க? இங்கே வாயு தான் நிற்கிது.
உஷ்ண வாயு. ம்.
நியாயமாக வாயு எடுக்கிற இடம் வீங்கணும் இல்லையா?
வீங்கணும். ம்.
ஆனால் இது போகிற என்ன வாயு? இது உஷ்ண வாயு.
தம்பம்
அந்த இடம் வீங்குமா ட்ரை ஆகுமா?
உஷ்ண வாயு சாமி.
ட்ரை ஆகிடும்.
ட்ரை ஆகும். அப்போ லிப்ஸ் என்ன ஆகும்?
வெடிப்பு விட்ருக்கும்.
உதடு லிப் கிராக் இருக்கும்.
ம்.
மூளை சூடு இருந்தால் லிப் கிராக் இருக்கும். அடுத்து
ஆகாயம்.
வயிற்றுல ஆகாயம் இருக்கும்.
ம்.
ஆகாயம்னா வேக்கம், எப்போ திறந்தே இருக்கும், அந்த இடம் ஓப்பனாகவே இருக்கும்.
வயிற்று. ம்.
சரி, வேக்கம்னு வச்சுக்கோங்க, இதுக்கப்புறம் வருவோம்.
ம்.
அப்போ நெஞ்சில்
மண்.
நெல்
மண் அப்படின்னா
சளி இருக்க கட்டியிருக்கும். நிறைய சளி இருக்கும்.
சாலிடாக இருக்கும், லிக்விடாக கோழையாக இருக்காது, கட்டியாக இருக்கும்.
சாலிடாக இருக்கும். அதான் கட்டியாக இருக்குது மண்.
அப்படின்னா கார்பன் நிறைஞ்சிருக்குன்னு இருக்கும்.
ஓ.
இது சாமானியமாக வராது. யாருக்கு வரும்?
ம்.
ஸ்மோக் பண்ணுறவனுக்கு மட்டும்தான் வரும். அவ்வளோ சாமியத்தில் வராது. ஒன்றா ஸ்மோக் பண்ணணும், இல்லை புகையை சுவாசிக்கணும்.
ம்.
இந்த வேலி யாகம் பண்ணுறாங்க, பூஜையெல்லாம் பண்ணுறாங்கல்ல, எல்லாத்துக்கும் ஸ்மோக் போய் லங்ஸில் டைரெக்டாக செட்டில் ஆகும்.
ம். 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 ஆமாம்.
அங்கே போய் மண் செட்டில் ஆகுது, பிருத்திவி போய் கரிங்கிற வடிவத்தில் செட்டில் ஆகிறதுனால இவனுக்கு மூளை சூடு இல்லைன்னாலும் அது எல்லாத்தையும் மாற்றி அமைச்சிடும். ஒரு பூதத்தில் எதை கொடுக்குறீங்களோ அது அத்தனையும் மாற்றி அமைச்சிடும்.
ம்.
இப்போ இங்கே தண்ணியை கொடுத்தீங்கன்னா அப்போது தேயு வாயு அப்படின்னு மாறும்.
ம்.
வயிற்றுக்கு தண்ணி குடித்தா அப்படி மாறும். இப்போ டைரெக்டாக இந்த ஸ்மோக் பண்ணுற பழக்கத்தினால, புகை சுவாசிச்சுட்டே இருக்கிறதுனால, carbonemission இருக்கக்கூடிய இடங்களில் இருந்தாலும் சரி இது உண்டாகும்.
ம்.
வேறு வெளியில் எப்படி உண்டாகும்?
ஒரு
ஒரே இடத்துல மோஷன் போகாமல் உட்காந்துருக்கும்போது.
கேள்வி.
அடுத்து வேறு இடத்துக்கு வரணும். சரி, இதுக்கு இன்னொரு டைமென்ஷன் என்னன்னா, இப்போ இதை பார்த்துட்டீங்களா?
ம்.
இப்போ கீழே நீங்கள் என்ன பண்ணுறோமோ லங்ஸில் போய் இது செட்டில் ஆகுது.
ம்.
லங்ஸில் கீழே உடம்புல இதெல்லாம் பாதிக்குது.
ம்.
இது முகத்தோட்டத்தை இப்படி மாற்றிடும்.
ஓகே.
லிப் கிராக் இருக்கும்.
ஓகே. ம்.
தேயுவில் ஆகாயம் இருக்குன்னா கன்னத்தில் என்ன இருக்கும்?
கும்பலாக.
ஒட்டி போயிருக்கும்.
சரி, வேக்குவம் இருக்கும்.
ம். ம்.
சரி, இங்கே வாயுவில், வாயுங்கிறது எது? நோஸு.
ம் சார். ம்.
லங்ஸு ஃபுல்லாக வந்து டஸ்ட் அடைச்சிருக்கும் இந்த லாஸ் இது முழுக்க.
டஸ்ட்டு. ம்.
அப்போ அண்ணாக்கு வாசல் எந்த லட்சணத்தில் இருக்கும்? அடைபட்டு கெட்டியாக இருக்கும்.
அடப்பட்டு. ம்.
ஆகாயம் தலை என்ன லட்சணத்தில் இருக்கும்? தலை என்ன ஆயிருக்கும்? தலையில் நீர் கோர்த்துருக்கும். இந்த புகை போகுது இல்லை, இந்த புகை உள்ளே போனால் ஸ்மோக் பண்ணும்போதும் சரி, இந்த வேலியாக புகை சுவாசிக்கும் போது இந்த ஸ்மோக்கு லங்ஸ் வழியாக உள்ளே போகுது.
அப்பு சார். ம். ம்.
கறி வந்து எப்பவும் சாலிடு, Finest carbon.
ம். okay.
அது உள்ளே போனவுடனே என்ன ஆகும்?
Finest carbon. ம்.
அது வெயிட் அதிகம் காற்றை விட, நீராவி விட.
ம். ம்.
செட்டில் ஆகி இங்கே தங்கிடும்.
ம்.
இதில் இந்த புகை வந்து நீராவியும் கார்பனும் கலந்து தான் போகுது. அந்த புகையில் இருக்கிற நீராவி மேலே போய் தங்கிடும், மேலே போகும், கறி கீழே இறங்கிடும்.
ம். ம். அதான் அப்பு. ம். ம். ம்.
இந்த மேலே போன நீராவி தலைக்குள்ளே போயிட்டு வெளியேற வாசல் இல்லை, போகிற வழி இருக்குது, திரும்ப வழி இல்லை.
ம். ம்.
நீராவி தலைக்குள்ளே ஸ்டீம் பாத் எடுத்தால் போயிடும், ஆனால் திரும்ப கீழே இறங்க வழி இல்லை.
ம்.
என்ன ஆகும்? அந்த நீராவி செட்டில் ஆகி தண்ணியை உள்ளுக்குள்ளே தங்கிடும். தலைக்குள்ளே கபாலத்தில் நீர் இருக்கும், நீர் கபாலம் வீங்கிட்டே போகும்.
நீர். ம்.
அதே நேரத்தில் இது சுருங்கிட்டே போகும். இந்த ஆகாயம் சுருங்கிட்டே போகும், இந்த ஆகாயம் உள்ளுக்குள்ளே நீர் சேர்ந்துட்டே போகும். இது சூடாகிட்டே போகும், இது குளிர்ச்சி ஆகிட்டே போகும்.
ம்.
இந்த ஆகாயம் என்ன ஆகுதோ அதுக்கு ரைட் ஆப்போசிட்டாக இது ஆகிட்டு வரும் சம்சாரிக்கு. சரி, இப்போ மறுபடியும் இதோட முடிச்சிட்டோமா?
ம்.
இப்போ கண் எப்படி இருக்கும் அவனுக்கு? பிருத்திவியில் தேவி இருக்கும், கண் செவந்து போயிருக்கும். மூளை சூடு இருந்தால் கண் சிவப்பு வரும்.
சவுண்ட் ரெட்டாக. ம்.
கண் செவக்குதுன்னாவே கோவப்பட்டா தானே கண்ணு சிவக்கும். அவன் கேரக்டரே என்னவாயிடும்? ஷார்ட் டெம்பராக மாறிடும், கோவக்காரனாக மாறிடும், கண் சிவப்பாக மாறிடும்.
ம்.
இப்போ அப்புல வாயு இருக்குது, இதில் மேலே போனால் அப்பு எது?
ம்.
இமைகள்.
புருவம். ம்.
இங்கே வாயு இருக்குது, புருவம் திக்காக இருக்கும்.
ம்.
வாயுன்னா என்னது? முன்னாடி பார்த்தோம், வாயுன்னா ரோமங்கள் தான் வாயு நம்ம உடம்புல.
ம்.
புருவம் வந்து திக்காக இருக்கும், நல்லா டார்க்காக இருக்கும்.
ம். ஓகே. ஓகே.
அடுத்து தேயுவில் ஆகாயம். தேயுங்கிறது இது எது?
நெத்தி.
நெத்தி தேயு. அதில் ஆகாயம் இருக்குன்னா பரந்த நெத்தி இருக்கும்,
ம். ம்.
நெத்தி பறந்து போயிருக்கும் ஆகாயம். தேயுவில் ஆகாயம் தானே, வாயு போனால் தான் பறந்து போகும். ஆகாயங்கிறதுனால விரிவாகவும் இருக்காது, சுருக்கமாகவும் இருக்காது, கரெக்டாக இருக்கும்.
சரி. ம்.
சரி, வாயுவில் மண், இதில் வாயு எது? ரோமம்.
ம்.
ரோமங்களில் பிருத்திவித்தன்மை அதிகம் இருக்குது, பிரேக் ஆகிடும்.
ம்.
தண்ணி குறையுது இல்லை, ரோமம் உடஞ்சி போயிடும், வழுக்க விழுகாது, உடஞ்சி போயிடும்.
ம்.
ஆகாயத்தில் அப்போ சகசரா எப்படி இருக்கும்? சகசரால தண்ணி இருக்குது, இவனுக்கு மேலே ஏறவே ஏறாது இதோட.
நீர் இருக்கும்.
இப்போ அடுத்தது.